காரக்குழம்பு செய்யலாம் வாங்க. காரக்குழம்பு செய்கிறதுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எடுத்துங்க. எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவிக்கங்க. அது நான் உருளைக்கிழங்குல மண் இருக்கிறதுனால நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் தேங்காய், தக்காளி, வெங்காயம், பட்டை, சோம்பு இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. பொன்னிறமாக வறுத்துங்க. நல்லா மசியட்டும். மசியலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. வறுத்து எடுத்து வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி மையாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அரைக்கணும். நல்லா ம அரைச்சி எடுத்து வச்சுங்க. தேங்காய் நல்லா வ வறுக்கணும். அதுபோக கத்திரிக்காய் நேராகவும் உருளைக்கிழங்கு நாலாகவும் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டி எடு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வடைச்சட்டியில் ஒரு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதிலே க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வணக்கி விடுங்க. அதில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மூணையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. காய் நல்லா வணங்கி வரட்டும். வணங்கி வந்ததும் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின குழம்பு பொடியாக இருந்தாலும் ஒரு ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் தேவைக்கான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுக்க வரவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடுங்க. வேக வெந்ததும் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி, வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா கிரண்டி விடுங்க. கொஞ்சம் புளிக்கரைசலை ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு சுவையான காரக்குழம்பு ரெடி.